உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகமம் பதினாறு பதிமூன்று, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாள். இந்த இடத்துல நிக்க எனக்கு பிடிக்கல, என்னை ஏன் இங்க நிக்க வச்சிருக்காரு தேவன்? எத்தனை பேர் கேட்டுட்டு நிக்கிறீங்க? ஐயோ இந்த இதுவா, இப்படி நிற்க எனக்கு பிடிக்கல, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க, இப்படியெல்லாம் என்னை நிக்க வைக்காதீங்க ஏசப்பா. எத்தனை பேர் இன்னைக்கு ஜெபம் பண்ணீங்க? இப்படி திரும்ப ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது ஏசப்பா. எத்தனை பேர் ஜெபம் பண்ணீங்க? ஏன்னா உங்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு சூழ்நிலையில நீங்க நின்னுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. அந்த சூழ்நிலையில நீங்க இப்ப நிக்கிறீங்க. பணம் பணமே இல்லாம நிக்கிறீங்கல்ல, கஷ்டமா இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறீங்க, ஐயோ ஹாஸ்பிட்டலா, ஏன்னா அங்க வரவே கூடாது ஆண்டவரே, ஐயோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் வரக்கூடாது. எத்தனை பேர் சொல்றீங்க? ஆண்டவர் ஆண்டவர் பாக்குறாரு, உங்களுடைய சூழ்நிலைகளை பாக்குறாரு. ஏதோ ஒரு இக்கட்டுல நிக்கிறீங்க, அது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அப்படிதானே? சுத்தமா உங்களுக்கு பிடிக்கல. பா ஏசப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க? நான் ரொம்ப நல்லவன்பா, ஏன்பா இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கீங்க? நான் ரொம்ப நல்லவ, நான் ரொம்ப நல்லவன், ஏன் ஏன் இது எனக்கு நடக்குது? எத்தனை பேர் கேக்குறீங்க? நீங்க பாக்குறீங்களா இப்போ ஒரு பிரச்சனைய, இப்போ ஒரு இக்கட்டுல நிக்கிறீங்களா, அந்த பிரச்சனைய தேவனும் பார்த்துட்டு இருக்காரு. நீங்க எந்த கண்ணுல பாக்குறீங்களோ அவரும் அவருடைய கண்களால் பார்த்துட்டு தான் இருக்காரு உங்க பிரச்சனைய, சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. இக்கட்டுல தேவன் உதவி செய்வார். அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவர் பார்க்கறதுனால நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க உங்க பிரச்சனைய, அவரும் பார்த்துட்டு தான் இருக்காரு. அதனால நீங்க அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியில வந்துருவீங்க, சரிங்களா? ஆகார் என்பவள் தேவனுக்கே பேர் வச்சா, அவ குழந்தைக்கு பேர் வச்சாலோ இல்லையோ, ஆகார் என்ற ஒரு பெண் தேவனுக்கே பேர் வச்சா. இவர் என்னை காண்கின்ற தேவன், எப்பொழுதும் என்னை பார்த்துட்டே இருக்காரு. நிறைய பேர் சொல்லுவோம்ல, என்கிட்ட என் பொண்ணு வந்து சொன்னா, அம்மா பஸ்ல ஒருத்தங்க நான் ஏறினேன்னா அப்போல இருந்து என்னையே பார்த்துட்டு இருந்தாங்கம்மா, அவங்க வந்து என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம யாராவது நம்மளே பார்த்துட்டு இருந்தா நம்ம போய் யோசிப்போம்ல, ஏன் இவங்க நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க? தேவனும் அப்படிதாங்க, உங்களையே தான் பார்த்துட்டு இருப்பாரு, உங்களையே தான் பார்த்துட்டு இருப்பாரு. ஆகார் கண்டுபிடிச்சா, இவர் என்னையே பார்த்துட்டு இருக்காரு, நான் நான் வந்து சாராளுடைய வேலைக்காரி தான், இவர் என்னையே பார்த்துட்டு இருக்காரு, என் பையனுக்கு கூட நான் பேர் வைக்கல, ஆனால் தேவனுக்கு, இந்த தேவனுக்கு நான் கண்டிப்பா பேர் வச்சுதான் ஆவேன்னு சொல்லிட்டு நீர் என்னை காண்கின்ற தேவன் அப்படின்னு ஒரு பெரிய பேரா வச்சு விட்டா.
எவ்வளோ நல்லவர் இல்லை தேவனு, பார்த்துக்கிட்டே இருப்பார், உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம நிறைய பேரை பார்ப்போம்ல, இவங்க இவங்கள மாதிரி இருக்காங்க, அவங்கள மாதிரி இருக்காங்க. இவர் இப்படி பார்க்க மாட்டார், உங்க பிரச்சனையை பார்ப்பார். ஐயோ என் பிள்ளை எந்த இக்கட்டுல நிக்குது, எந்த இடத்துல எப்படி நின்றுட்டு இருக்குது அப்படின்னு அவர் உங்க பிரச்சனையை பார்ப்பார். இந்த ஆகார் பேர் வச்சாலங்க, ஆகார் எங்க நின்றுட்டு இருந்தா? வனாந்தரத்துல தண்ணியே கிடைக்காத ஒரு மோசமான இடத்துல அவ குழந்தையோட நின்னா. தேவன் உடனே தண்ணி கொடுத்தாரு. அந்த இக்கட்டுல இருந்து அவர் அவர் வந்து விடுதலை பண்ணி விட்டாரு. சரிங்களாங்க? நீங்க கவலைப்படாதீங்க, அவர் உங்களை பார்த்துட்டு தான் இருக்காரு. அதனால எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். சரிங்களா? தேவன் வந்து நீங்க பார்க்கிற அதே பிரச்சனைய அவரும் இணைந்து தான் பார்க்கிறாரு. அதனால கவலை கிடையாது. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் இருக்குது, முடிஞ்சிடும். அவர் பார்த்தாருன்னா அவ்வளவுதான். சரிங்களா? அவரு நம்மை காண்கின்ற தேவன், அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை நீர் காண்கின்ற தேவன். நீங்க பார்த்துட்டே இருக்கிறீங்கப்பா, பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஐயோ என் பிள்ளைய என் பிள்ளை தனியா நின்று பிரச்சனையை பார்க்க கூடாது, நானும் சேர்ந்து பார்ப்பேன், நானும் சேர்ந்து பார்ப்பேன்னு பார்த்து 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 அந்த இக்கட்ல இருந்து நீங்க அவங்கள விடுதலை ஆக்குறீங்க. நன்றி அப்பா. அப்பா எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள் அப்பா, மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ பா. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க பா. எல்லா மந்திரவாதியோடைய வாயையும் கையையும் கட்டுங்கப்பா, கட்டுங்கப்பா. அக்கினி அனுப்புங்க. எந்த மந்திரவாதியும் இனிமே மந்திரம் செய்யக்கூடாதுப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு எதிராக எந்த மந்திரமும் அது வாய்க்க கூடாதுப்பா. மந்திரவாதியோடைய வாயையும் அந்த ரெண்டு கைகளையும் கட்டி ஓரமா உட்கார வைங்கப்பா. பா நன்றி அப்பா. சாமி, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. அப்பா உங்க பிள்ளைங்களுக்கு வியாதியை கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்கப்பா. சுகமாக்குங்க, சுகமாக்குங்க. பா ஒரு ஆரோக்கியமான உடம்பு தான் நாங்க விரும்பி வந்திருக்கோம். ஆரோக்கியமான உடம்பு கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்பதான் இந்த பூமியில நிம்மதியா வாழ முடியும்.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க அவனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. அப்பா, அந்த தீ எரிகிற நரகத்துல எப்படி போய் வாழ்றதுப்பா? வேண்டாம்ப்பா, அங்கெல்லாம் அனுப்பாதீங்க. பரலோகத்துக்கு வர ஆசைப்படுறோம்ப்பா, அங்க அனுப்புங்க. நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. சாமி, கழுவப்படாத பாவங்கள் இருந்தா உங்க திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவா வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்பா. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு பெற்று நாங்க வந்துடுவோம்பா. மதிய வானத்துல உங்களை சந்திக்க வந்துடுவோம் சாமி. அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனாலும் கூடாது. அதற்கும் உங்க உதவிதான் தேவை. ப்ளீஸ்ப்பா, உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. பா, அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்கணும். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.